முத்து வந்து சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் அண்ணாமலை பேர்லேயே ஆரம்பிச்சதுனால எல்லாருமே வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் தவிர அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம்ம பொறாமை இருக்குது. கூடவே மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி உன் பேரில் ஒரு கடை ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்லம்மா, அதுக்கு போட்டியாக தான் முத்து வந்துட்டு அப்பா பேரில் ஓப்பன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ல, அவன் கிடக்குறான் விட்றாடே, அவன் என்ன தான் பண்ணாலும் உன் லெவலுக்கு வர முடியுமா, நீ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, அவன் இப்போ தானே ஏதோ பொட்டி கடை ஆரம்பிக்கிற மாதிரி இப்போ தான் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கான், அது பெருசாகி வளர்ந்து அதெல்லாம் ஆக நடக்கிற காரியமாடா, அதுவுமே ஏற்கனவே ஒரு ரவுடி, இவங்க கூட யாரா டிரைவிங் ஸ்கூல் சேர வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் சேருவாங்க, நீ ஒன்றும் இது பண்ணாதடா, நீ பிஸ்னஸில் டெவலப் ஆகி நல்லா முன்னேறி வருவ, ஒரு தொழில் கையில் இருக்கும்போதே இன்னொரு தொழில் கையில் வச்சுக்கணும், அப்போ தான் வந்துட்டு ஒன்று இல்லைனாலும் ஒன்று கை கொடுக்கும், அதனால் நீ இதுமாரி எதானு புதுசு புதுசாக ட்ரை பண்ணிட்டே இரு, கண்டிப்பாக உனக்கு வாழ்க்கையில் முன்னேறி போயினே இருப்ப அப்படின்ற மாதிரிலாம் அண்ணாமலை வாழ்த்து சொல்ல, வித்யாவுமே வந்துட்டு சரி அவன் ஆமாம் ஆமாம் அவன் ரொம்ப தான் ஆகும், அவன் ஆகிறதெல்லாம் யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்க, சரி சரி அவள் அப்படி தான் பேசுவா, நீ விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதி விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூலில் ஆரம்பிச்சு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து சேர, முத்துவுக்கும் பார்த்தீங்கன்னா சவாரி டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் டிரைவிங் ஸ்கூலில் வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறாரு. இப்படியே போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா காசு வச்சு கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு இயரிங் வருது. உடனே ரோஹிணியுமே வந்துட்டு அது எப்படா மூக்கிறது, சரி நமக்குன்னு வச்சிருந்த அந்த நகையும் வச்சுட்டோமே, யாருக்கு மனோஜுக்காக தான் நினச்சோம், ஆனால் இந்த மனோஜ் நடனா ஃபஸ்ட்டில் மட்டும் என்ன ஆசையாக புகழ்ந்தாலும் தள்ளனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக என்னை கண்டுக்கிறதே இல்லை, அவனுக்கு இப்போ மொத்தத்தில் பணம் இருந்தால் போதும், பணம் இல்லைன்னா வந்துட்டு யாருமே மதிக்க மாட்றான் அப்படின்னு தானே, அவனுக்கோசம் நான் வந்து இதெல்லாம் பண்ணுற மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு கிருஷை பார்க்க அடிக்கடி ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிடுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்குமே வந்து தலைவலியாக போயிடுச்சு. என்னடா கிருஷை பார்க்க அடிக்கடி முத்து வந்துட்டே இருக்கான், ஒருவேளை எனக்கான வீட்டுக்கு வந்துட்டானா அப்புறம் நான் மாட்டிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்க டைமில் தான் முத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு சொல்கிறேன். அண்ணாமலையுமே வந்துட்டு சரிடா நான் அந்த ஸ்கூல் ரெக்கார்டு எடுத்து அவங்க அம்மா யாருன்னு சொல்லி நான் பார்த்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் போய் கேட்டு பார்க்குறேன், நீயும் வா கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நல்லதுப்பா, நானே உங்ககிட்ட எப்படி சொல்ல நினச்சேன், பரவாயில்ல நீயே இது பண்ணினப்பா, கிருஷ்ண தத்தெடுத்துலாம்பான்னு நான் அப்போயே ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க அம்மா தான் இருந்துட்டு விடலை, ஆனால் இந்த முறை எப்படியான தத்தெடுத்துலாம் பண்ணி கொஞ்சம் பேசணும்னா ஆகும், யாருன்னு மட்டும் பார்த்து வைப்பா, நம்ம எல்லாரும் போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, சரிடா நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல அண்ணாமலையுமே இந்த ஸ்கூல் ரெக்கார்டை எடுத்து அண்ணா கிருஷோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரோஹிணின்ற பேர் இடத்துல பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேர் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க யாராக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிற டைம் தான் அவங்க பாட்டி வந்துட்டு கிருஷை விட்டு போகிறாங்க. அந்த டைம் போய் அண்ணாமலையுமே வந்துட்டு இருங்கம்மா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், எங்கள் பையன் முத்துவை தெரியும் இல்லையா, ஆமாம் நான் அவரோட அப்பா தான், அதான் உங்களை பற்றி விசாரிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, எங்கே தங்கி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, கிருஷி உங்கள் பையன் பேரனை தத்தெடுக்கிறேன்னு சொன்னாலுமே நீங்கள் கூட ஃபஸ்ட்டு ஊன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுவும் வேணான்ட்டீங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுறாம்மா, எதனா கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறது, அவனும் வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப தவிச்சிருக்கான் அப்படின்றாலும் அண்ணாமலை பையன் எடுத்து சொல்ல, சரிங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. இதனால் ரோஹிணி என்ன முடிவு எடுத்தாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.